மறையூர் காந்தலூர் பகுதிகளில் வனத்துறையின் தலைமையில் காட்டு யானைகளை விரட்டும் பணி தொடர்ந்து வருகிறது. தற்போது மக்கள் வசிக்கும் பகுதியில் ஒன்பது காட்டு யானைகள் உள்ளதாகவும் தகவல் கிடைத்த போதும் ஐந்து காட்டு யானைகள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கி சுற்றித் திரியும் காட்டு யானைகளை விரட்டுவதற்கு வனத்துறையின் மீட்புக் குழுவினர் முயற்சிகளை நடத்தி வருகின்றனர். கடந்த தினம் மாலையும் தொடர்ந்து மறையூர் டிஎஃப்ஓவின் தலைமையில் காந்தலூர் ரேஞ்ச் அதிகாரி ரகுலால் போன்றவர்களின் கண்காணிப்பில் காட்டு யானைகளை விரட்டும் பணிகள் தொடர்கிறது. வனத்துறை ஆர்ஆர்டி குழுவினரும் பஞ்சாயத்தும் மக்கள் சங்கம் போன்றவர்கள் இணைந்து கடந்த தினம் வேலைகளை தொடங்கினர். கடந்த தினம் குகநாதபுரம் பகுதியில் காணப்பட்ட மூன்று காட்டு யானைகளை விரட்டிய போதும் இவைகள் வன எல்லையை கடக்கவில்லை. ஆனாலும் காட்டு யானைகளை விரட்டும் பணி தொடர்கிறது. மக்கள் வசிக்கும் பகுதியில் ஒன்பது காட்டு யானைகள் கண்காணிப்பில் இருந்த போதும் கடந்த தினம் மூன்று குழுக்களாக எழுபத்தி மூன்று பேர் காட்டு யானைகளை விரட்டும் பணியை நடத்திய போதும் மூன்று காட்டு யானைகளை மட்டுமே காண முடிந்தது. காந்தலூர் பகுதியில் காட்டு யானை தாக்குதல் அதிகரித்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாக நடத்தி வந்த இரவு பகல் போராட்டத்தின் முடிவாக வனத்துறை காட்டு யானைகளை விரட்டும் பணிகளை தொடங்கியது.
കാന്തല്ലൂർ മേഖലയിലെ ജനവാസ കേന്ദ്രങ്ങളിൽ തമ്പടിച്ചിരിക്കുന്ന ആനകളെ വനത്തിലേക്ക് കയറ്റിവിടുന്നതിനുള്ള ദൗത്യം തുടരുകയാണ്. കാന്തല്ലൂർ പഞ്ചായത്ത്, കാന്തല്ലൂർ ജനജാഗ്രത സമിതി, മറയൂർ സാനിറ്ററി ഡിവിഷൻ എന്നിവയുടെ നേതൃത്വത്തിലാണ് ദൗത്യം നടത്തുന്നത്. ആനകളെ തിരികെ ചിന്നാർ വനത്തിൽ എത്തിക്കുന്നത് വരെ ദൗത്യം തുടരും. കാന്തല്ലൂർ നിവാസികളെല്ലാവരും തന്നെ ദൗത്യത്തോട് സഹകരിക്കും.
கடந்த தினம் காலை முதல் காட்டு யானைகளை விரட்டும் பணிகள் தொடங்கப்பட்டது. மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் விவசாய இடங்களிலும் சுற்றித் திரியும் காட்டு யானைகளை முழுவதுமாக வனத்திற்குள் கடத்திவிட அதிகாரிகள் முயற்சிகள் எடுத்து வருகின்றனர். வன எல்லைகளில் உடனடியாக பாதுகாப்பு வேலி அமைக்கப்படும். வன எல்லைகளில் வனவிலங்குகளுக்கு குடித்த நீரும் உணவும் கிடைக்கும் விதத்தில் வசதிகள் செய்யப்படும். இதை கண்காணிக்க சிறப்பு வாட்சர்களும் நியமிக்கப்பட உள்ளனர். காட்டு யானைகள் நிற்பதற்கான தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் பெருமலை, வேட்டைக்காரன் கோவில், குளச்சிவயல், காரையூர், நாத்தப்பாறை போன்ற இடங்களில் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள பள்ளிக்கூடங்களுக்கும் முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. வனத்துறை அதிகாரிகள், ஆர்ஆர்டி குழுவினர், பஞ்சாயத்து வருவாய்த்துறை அதிகாரிகள் போன்றவர்கள் ஒன்றிணைந்து வேலைகளை நடத்துகின்றனர். News bureau, Maraiyur.